ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயம் நினைக்கிறேன். அதனால எல்லா நாட்டு ஆட்களும் ஓடுவதற்கு முன்பு ஆயத்தமாக இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு பரிசு வாங்கணும், இந்த நாளில் நம்ம தோத்து போயிடக்கூடாது, இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லா நாட்டு வீரர்களும் உங்களுக்கு தெரியும். அந்த ஒலிம்பிக்ஸில் எல்லாம் ரெடியாக நின்னாங்க. ஆனிவர் மார்க் செட் கோ, எல்லாம் கட்ட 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 கட்டன்னு ஓடிச்சு. அதில் யாரும் நம்ம நாட்டுக்காரன் ஒருத்தன் தான் போல் இருக்கு. இவன் ஓடுறானா இல்லையா அடுத்த ஓடக்கூடாது, இதான் ஆசை. படக்குன்னு காலை வெளில விட்டுட்டான், படக்குன்னு காலை விட்டான். அவன் போய் அப்படியே மல்லாக்க விழுந்தான் பாரு. மூக்கு சிராச்சு, கால் சிராச்சு, கை சிராச்சு, எல்லாம் சிராச்சு. அதுக்குள்ளே அவன் அவன் எங்கேயோ ஓடிட்டான். இவன் தானும் தெரியுது உங்களுக்கு, அதை பற்றி பேச வேண்டாம், நம்ம சும்மா இருந்தால் நமக்கு தெரியாதா? இப்போ அடுத்த பண்ணிட்டானா அடுத்தவனை ஒரு பொறாண்டு பொறாண்டு போல தூக்கமே வராது. சரியா முடிஞ்சிச்சு. அவன் கீழே விழுந்தா அடிபட்டுச்சு, எல்லாம் முடிஞ்சுது. அது இப்போ ஒலிம்பிக்ஸ் தெரியும்ல உங்களுக்கு, சும்மா ஃபாஸ்ட் மிஷின் மாதிரி எப்படியாவது போன பிரேக்கை உடைக்கணும். போன தடவை ஒருத்தன் பத்து பாயிண்ட் ரெண்டு புள்ளி ஓடி இருக்கான்னா இப்போ பத்து ஓடணுங்கிறதுக்காக தான் அவங்க ப்ராக்டிஸ் எடுத்துருப்பாங்க. பிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. இந்த விழுந்தாரு நம்மால், அவர் என்ன பண்ணாரு, இஸ்து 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 ஓடிட்டு இருந்தார். எல்லாரும் இந்த முன்னுக்கு ஓடுறவனை விட்டுட்டான். இந்த இழுத்து இழுத்து ஓடிட்டு இருக்கான்ல அவன், நம்ம டிவி யாருன்னா தெரியாதா, எல்லாம் கரெக்டாக மட்டும் முன்னுக்கு விளையாட்டாரு. அவனுக்கு ரொம்ப ஷேமாக போச்சு இல்லை. அவன் எல்லாரும் டிவியெல்லாம் வந்து, ஏங்க நீங்கள் எப்படினாலும் தோக்கிறது தெரிஞ்சு போச்சு, இதோட முடிச்சுட்டு இப்படி வாங்க அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து நிருபர் பேட்டி கேட்குறாரு, நீங்கள் லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வர போறீங்க, லாஸ்ட்டில். ஆமாம், இந்த உலகம் இருக்குது வேறு மோசமான உலகம், நம்ம விழக்கூடாது, விழுந்தா தவளை கூட எட்டி உதைக்கும். சொல்லுங்க, யானை விழக்கூடாது, யானை விழுந்தா தவளை கூட எட்டி உதைக்கும். அது நம்ம யானைகள் தான். தோற்றத்தில் மட்டும் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் விழக்கூடாது. அப்போ எல்லாரும் வந்து அந்த ஆளை பகடி கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, என்ன பண்ண லாஸ்ட்ல ஃபர்ஸ்டா அப்படின்னு. அவரு அதை பற்றிலாம் கவலையே பண்ணல, ஓடிட்டே இருந்தார். எல்லாம் போனாங்க. அது அதுக்குள்ளே இவ்வளோ பேசுறதுக்கு இருக்குமா, எல்லாம் ஒரு ஓட்ட முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டெல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் இவரு மட்டும் ஒட்டாரம், நான் ஓடிதாண்டா முடிப்பேன். அடுத்த கேமுக்கு ஆயத்தமான இருந்தாலும் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகி எப்போ வந்து ஓடி முடிப்பான்னு தெரியல. சரி என்ன, ஆனால் அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா கேம்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒரு வழியாக ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓடி வந்து கேட்டை தொட்டு அந்த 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 புள்ளியை தொட்டார். வழக்கம் போல நிருபர்களுக்கு பயங்கர ஜோக். அவன் சிரிச்சு வாயிலே புண்ணா போய் என்ன இருந்தாலும் இப்படி ஒட்டார முடிக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அது போய், ஏங்க நம்ம இவ்வளவு சொன்னோம், பொதுவாக இந்த மாதிரிலாம் கேம்ஸில் அடிபடிச்சுன்னா உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் ஆட்கள் ஓடி வருவாங்க, படகுன்னு தூக்கி வைப்பாங்க. இவன் அதுக்கும் போக மாட்டேன்றான், ஓட்டத்தை நிறுத்துறானாலும் நிறுத்த மாட்டேன்றான். அப்போ இப்படி ஓடி வந்தாலே என்னடா அர்த்தம்னு மறுபடியும் ஒரு நிருபர் மைக்கை கொடுத்து, சார் நீங்கள் ஏன் சார் இப்படி கஷ்டப்பட்டீங்கன்னு. அவர் சொன்னார், ஐயா நான் தனி ஒரு ஆளாக ஓடலை, என் தேசத்தின் சார்பில் நான் ஓடுறேன். நான் தோத்தனா ஜெயிச்சனாங்கிறது முக்கியம் இல்லை, ஓடி முடிச்சேன்னு என் நாட்டுக்கு பேர் வரணும், அதுக்காக தான் ஓடி முடிச்சேன்னு சொன்னார்.
Thank you, Lord. இந்த உலகம் நம்மளை எத்தனை கேள்வி பேசினாலும் பரவாயில்லை. சில நேரங்கள்ல இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தை கடைசி வரைக்கும் ஓடி முடிக்க முடியுமான்னு நமக்கே ஒரு டவுட் இருக்குது. அதனால தான் நம்ம ஊழியத்தில் ஈடுபடுறது இல்லை. பட்டுப்படாம ஏன் ஆண்டவரோட வாழ்றோம்னா, இதை கடைசி வரைக்கும் வாழ்ந்து முடிக்க முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குள்ளுமே உண்டு. அதுக்காக அந்த நழுவுல மீன்ல கழுவுல மீன் மாதிரி ஊழியர் செய்ய நாங்கள் பக்கத்துல இருக்கிறோம், ஆனா நாங்கள் எதிலும் ஈடுபட மாட்டோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நமக்குள்ள ஒரு சந்தேகம், கடைசி வரைக்கும் ஓடி முடிக்க முடியுமா? நான் ஒண்ணு சொல்றேன் கர்த்தருடைய பிள்ளையே, எத்தனை ஏளனங்கள் வந்தாலும் பரவாயில்ல, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் பரவாயில்லை, நம்மளை நம்பி ஒரு தேசத்தை தேவன் வைத்திருக்கிறார். நூத்தி பத்து கோடி மக்கள் உள்ள தேசத்துக்கு உன்னையும் என்னையும் கர்த்தர் ஊழியக்காரனா வைத்திருக்கிறார். இந்த தேசத்துல உன்னை வச்சு பராமரிக்கிறார் கர்த்தர். பவுலை அராபி வனாந்திரத்துல மூன்று ஆண்டுகள் பழக்க வைத்தார். இந்த அரபி தேசத்துக்கு உன்னையும் என்னையும் ஒரு பவுலை போல கொண்டு வந்திருக்கிறார். இங்கே தேவன் உங்களையும் என்னையும் பழக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். எத்தனை கேள்வி, எதிர்ப்பு, ஏளனம், நம்மளை நம்மளாலே நம்ப முடியல. அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனாலும் பயப்படாதீங்க, நம்மை படைத்த தெய்வம் உயிர் உள்ளவர், நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் முடிவு பரிந்து நம்மை நடத்துவார். நம்ம ஓடுறது தோக்கிறோமா ஜெயிக்கிறோமாங்கிறது முக்கியம், ஓடி முடிக்கிறோமாங்கிறது தான் முக்கியம். தோக்கிறோமா ஜெயிக்கிறோமாங்கிறது வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. அதனால தோல்வி ஜெயத்தை பத்திலாம் கவலை இல்லை. ஆனா நமக்கு ஒண்ணு நிச்சயம், இந்த ஆவிக்குரிய வாட்டத்தை ஓடி முடிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இதுதான் கவனத்தை கவர்ந்து கொள்ளுதல்.